தேமுதிக அதிமுகவை சீண்டி பார்க்க வேண்டாம் உங்களுக்கு வாக்கு எதிரிகள் நினைப்பது போல நடக்காது தமிழினத்துக்கே வந்து பேராபத்து மிக்க கூட்டணி அந்த கூட்டணி நீங்க ரெண்டாவது இடம் கேக்குறீங்க முதலமைச்சரே அதுக்கு வந்து ஒரு புல் ஸ்டாப் வச்சுட்டாரு சென்டிமெண்ட்லாம் வந்து அரசியல் இடமே கிடையாது திமுக கூட்டணியில இருந்து கூட திமுக கூட்டணியில இருந்து கூட சில பேர் வரலாம் பேசிட்டா இருக்கிறாங்க அதான் சொல்ல முடியுமா நானே பாமக கட்சி வந்து உங்களுடைய தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் ஆதரவும் அடுத்து வருகின்ற இடைத்தேர்தலில் ஆதரவு அளிக்கிறதா

அது குறித்து வந்து சொல்லப்பட்டிருக்கு வந்து வந்து தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு எனவே அது சொன்ன கருத்து நான் இந்த இல்லையா அமைச்சர்கள் தொடர்பாக

அனைத்து இருந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் புரட்சி நம்முடைய முதலமைச்சர் சொன்னது போல தமிழ்நாட்டை பொறுத்தவரை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையான கூட்டணி மகத்தான வெற்றியை இந்த தேர்தலில் பெறும் அதனால் இந்த சிண்டு முடித்தாலும் சரி வேறு வந்து எந்த வகையிலையும் வந்து ஒரு கோல் மூட்டினாலும் வேறு எல்லாம் நீங்கள் வந்து திருத்து முழுமையளவுக்கு வந்து கோபம் வரக்கூடிய அளவுக்கு சொன்னாலும் கூட எந்தவித நிலையும் வந்து முழுமையான ஒரே நிலை வந்து ஒருமித்த கருத்தோடு தேர்தலை சந்தித்து மகத்தரவிட்டு அது இப்போது இல்லை இல்லை இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இப்போ எடுத்த அண்ணா வந்து கருத்து ஒற்றுமை இல்லை என்றாலும் கூட அன்றைக்கு தேர்தல் கூட்டணி வரும்போது சுதந்திர கட்சி அன்னைக்கு வந்து நம்ம வந்து அந்த கூட்டணியில் சேர்த்தோம் நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் ஆனால் திமுகவுக்கும் அதாவது அன்னைக்கு வந்து அண்ணா தலைமையான திமுக திமுகவுக்கும் அதே போன்று சுதந்திர கட்சிக்கும் மாறுபட்ட கருத்து இருந்தது ஆனாலும் அன்றை காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்ற வகையில் வந்து அன்றைக்கு மாறுபட்ட கருத்து இருந்தாலும் சரி சுதந்திர கட்சியோடு நாங்கள் வந்து ஒருங்கிணைந்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அண்ணா அவர்கள் அந்த கூட்டணி அமைத்தார்கள் முதல்ல கூட்டணி அன்னைக்கு தான் அமைஞ்சது அந்த கூட்டணி கான்செப்டே அன்றைக்கு மகத்தான வெற்றி அன்றைக்கு வந்து திமுக பேருந்து அண்ணா தலைமையில் திமுக வந்து அன்றைக்கு மகத்தான வெற்றி பெற்றது எனவே கட்சிகளுக்குள் வந்து கொள்கைகள் மாறுபடலாம் அது வேறு விஷயம் ஆனால் ஒரு கருத்தொரு குறித்து ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும் ஆனால் இது இதை பொறுத்தவரை ஒரு தேர்தல் கூட்டணி இந்த தேர்தல் கூட்டணி யாரை வீழ்த்த வேண்டும் அதுதான் மிக முக்கியம் ஒன்று சேர்ந்து நாங்கள் வீழ்த்த வேண்டியது திமுக காங்கிரஸ் இந்த இரண்டுமே முழுமையாளர் தமிழனுக்கு எதிரான தமிழ் இனத்துக்கு துரோகம் விளைத்த மிகப்பெரிய ஒரு யாருமே ஏற்றுக்கொள்ளாத ஒரு எடுக்கப்பட வேண்டிய சக்திகள் எனவே அந்த கலையெடுக்கப்பட வேண்டிய சக்திகளை வந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்து ஒன்று கூடி வந்து ஒரு மகத்தான வெற்றி பெற வேண்டும் என்ற வகையிலே ஒருமித்த கருத்தோடு கூட்டணி அமைப்பதில் எந்தவித மாறுபட்ட கருத்து இல்லை எனவே அந்த வகையில் வந்து எந்த பிரச்சனையும் வந்து எங்களுக்குள் வராது

அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் இல்ல தேமுதிக நேற்று முதலமைச்சர் தெளிவா விளக்கம் கொடுத்துட்டாரு நான் அதோட புல் ஸ்டாப் வச்சுறேன் நீங்க என்ன பண்றீங்கன்னா பொதுவாவே இந்த கூட்டணி வந்து எந்த வகையிலயும் வந்து அமையக்கூடாது என்ற வகையில இன்னைக்கு வந்து ரொம்ப ஆர்வமா பல பேர் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க ஆனால் கண்டிப்பாக வந்து எதிரிகள் நினைப்பது போல நடக்காது நடக்கும் அந்த நம்பிக்கை எங்களுக்கு முழுமையாக இருக்கின்றது பேச்சுவார்த்தை சுமுகமா முடியும் சொன்னீங்க நேத்து அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேசியிருக்காரு தேமுதிக அதிமுகவை சூண்டி பார்க்க வேண்டாம் உங்களுக்கு வாக்கு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு சுமுகமான பேச்சுவார்த்தை நடைபெறும் போது இந்த பேச்சுவார்த்தை சிதைக்கும் வண்ணம் அமைச்சர் இதுக்கும் பேச்சுவார்த்தைக்கு சம்பந்தம் கிடையாது அது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து புரிஞ்சிக்கணும் அதான் இதை இதை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சுட்டு அதை அதாவது ஊதி ஊதி பெருசாக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அதுக்கு வாய்ப்பு கிடையாது அதனால் வந்து அது வந்து அவருடைய ஒரு எமோஷனில் வந்து

தகவல் வந்து அரசு சார்பை கூட்டணி ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு கோரிக்கைகள் கோரிக்கைகள் வந்து அன்றைக்கு வந்து கொடுக்கப்பட்டது அது குறித்து வந்து அரசு வந்து உரிய நேரத்தில் வந்து உரிய முடிவுகள் நிச்சயமாக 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 மேற்கொள்ளும் எனவே சில விஷயங்கள் வந்து உடனடியாக செய்து இருக்கோம் சில விஷயங்கள் வந்து லாங் ரன்னில் செய்ய வேண்டியது இருக்கும் அதனால் இப்போ வந்து இப்போ நதிநீர் இணைப்பை பொறுத்தவரை நாளைக்கு ஒரு விஷயமாக அதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு கோரிக்கைகள் எனவே அந்த விஷயங்களை பொறுத்தவரை முழுமையளவுக்கு வந்து அம்மாவோடைய அரசு அதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த அப்பராப்பைய டைம் உரிய நேரம் என்று சொல்லும்போது அந்த அப்பராப்பிய டைமில் ஒரு என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நிச்சயமாக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அரசு நிச்சயமாக

பொறுத்தவரை சந்தனம் சந்தனம்தான் அதற்கு வந்து எந்தவித விளம்பரமும் தேவையில்லை அது இயற்கையான மனம் கொண்டது ஆனால் அதே பணியில் நாங்க சொன்னோன்னா அதுக்கு வேற என்ன சொல்ல முடியும் நாங்க ஆனா அந்த மாதிரி ஒரு தரம் தான் நாங்கள் வந்து போக தயாரே இல்லை எனவே ஒரு ஒட்டுமொத்தமாக அவங்க முரசொலி பத்திரிகையும் சரி அதே போன்று திமுக தலைவர் ஸ்டாலினும் சரி அவர்களை இருக்கின்ற கூட்டணியில் உள்ள சிலவர் சிலவர்கள் இன்றைக்கு அவரால் வந்து எதிர்பார்த்தது நடக்கவில்லை அவர் என்ன நினைத்தார்கள் அவங்க மெகா கூட்டணி ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க எல்லாம் தனித்தனியாக நிற்பாங்க அதனால் நாம் வந்து சுலபமாக வென்றெல்லாம் நினச்சாங்க ஆனால் அது ஒரு காலம் வந்து எங்களுக்குன்னு தனித்தன்மை வந்து ஒரு பல வாய்ந்த ஒரு மிகப்பெரிய கட்சியாக அனைத்து இந்திய அதிமுக புரட்சித்தலைடைய நல்லாசியால் புரட்சி அம்மா நல்லாசியால் உருவெடுத்துக்கின்ற நிலை இருந்தாலும் கூட நாங்கள் வந்து அந்த கூட்டணி வந்து ஒரு ஒருமித்த கருத்தோடு வருபவர்கள் அவரெல்லாம் அரவணைத்து ஒட்டுமொத்த எண்ணம் திமுக காங்கிரஸ் அங்கம் வகித்த மத்திய அரசு அன்றைக்கு எந்தளவுக்கு தமிழனுக்கு ஒரு எதிரானது என்பதால் நாட்டு மக்கள் நிச்சயமாக மறந்து விட மாட்டாங்க இதெல்லாம் வந்துடுவாங்களா மறக்கவே மாட்டாங்க இவங்க போய் ராஜபக்சே கிட்ட போய் பரிசு பொருட்கள் வாங்கி அன்றைக்கு ஒரு செயற்கையாக ஒரு உண்ணாவிரதம் இருந்து அன்றைக்கி வந்து மூணு மணி நேரத்தில் எழுந்து வந்தது அதன் பிறகு வந்து ஒட்டுமொத்தமாக வந்து ஒன்றரை லட்சம் பேர் முள்வெளிக்கு அப்பால் படுகொலை செய்யப்பட்டது இதெல்லாம் வரும் ஏன்னா இது போன்ற நிலைமையை மறுபடியும் வரணுமா வரணுமா எந்த காலத்திலேயாவது வந்து புரட்சியர் காலத்திலும் சரி அம்மாவுடைய காலத்திலும் சரி இது போன்று ஒரு தமிழினத்துக்கு பேராபத்து என்றைக்காவது இருந்ததா அதை சரி நீங்கள் எதிர்பார்க்கணும் ஆனால் தமிழினத்துக்கே வந்து பேராபத்து மிக்க கூட்டணி அந்த கூட்டணி அது எந்த நிலையிலும் வந்து தலை தூக்க நாங்கள் விட மாட்டோம் சார் மக்கள் யாருக்கும் அமித்ஷா வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கிட்ட பேசும்போது தமிழகத்துல வந்து என்டிஏ தலைமையிலான கூட்டணி சொல்லிட்டுதான் எல்லா இடத்துல நீங்க ரெண்டாவது இடம் கேக்குறீங்க இல்ல ஆனா அதிமுக தலைமையிலான கூட்டணி இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க தமிழகத்துல இருக்கிறது அதிமுக தலைமையிலான கூட்டணியா இல்ல பாரதிய ஜனதா தலைமையிலான என்டிஏ கூட்டணி தமிழகத்தில் உள்ளது நேற்றைக்கு முதலமைச்சரே அதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு அதுதான் நான் மறுபடியும் ரிப்பீட் பண்றேன் தமிழகத்தில் உள்ளது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி நேற்று சிஎம் சொன்னதா நானும் சொல்றேன் சொல்கிறேன்ப்பா ஆனால் இதற்கு வந்து திரு பியூஷ் கோல் மத்திய அமைச்சர் அவர்களே வந்து க்ரௌன் பிளஸ் ஓட்டலில் வந்து அவர் வந்து ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் முன்னிலையில் ஓப்பனாகவே சொன்னார் இல்லையா அவரு இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாங்கள் வந்து அதாவது பிஜேபி சொல்கிறது நாங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் தான் நாங்கள் அங்க வைக்கணும்னு சொன்னார் இட்ஸ் வெரி கிளியர் அதனால் வந்து இந்த நிலைப்பாடு தான் வந்து முதலமைச்சர் சொன்னது போல இருக்கும்

சென்டிமெண்ட்டுக்குலாம் வந்து அரசியலில் எதுவுமே கிடையாது இதெல்லாம் சென்டிமெண்ட் வந்து அதெல்லாம் கிடையாது இதெல்லாம் சென்டிமெண்ட்னா இன்றைக்கி வந்து முழுமைய அளவுக்கு வந்து ஒரு மூட நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டு தான் இயக்கங்கள்லாம் அதனால் இந்த சென்டிமெண்டெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது அதனால் நாற்பது ஜெயிப்போம் சென்ட்ரலில் அடுத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற காலத்தினுடைய பங்கு என்பது ஒரு மிக அளவில் வந்து ஒரு தேசிய அளவில் வந்து முக்கிய பங்காக நிச்சயமாக விளங்கும் மிகப்பெரிய சக்தியாக